தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். இன்று நாம் பார்க்க இருப்பது இரத்த தானம். ஒருவர் இரத்தத்தை தானம் செய்ய விரும்பும் அளவுக்கு உலக சுகாதார அமைப்பு வகுத்துள்ள தேவைகளை அறிந்து கொள்வது மிகவும் அவசியம். தகுதியற்ற ஒருவரிடமிருந்து எடுக்கப்படும் இரத்தத்தை நோயாளி ஒருவருக்கு உட்செலுத்தும் போது அது நோயாளியின் ஆரோக்கியத்தை மோசமாக்கும். எனவே யார் இரத்த தானம் செய்யலாம் அல்லது செய்யக்கூடாது என்பதை தெரிந்து வைத்திருக்க வேண்டியது அவசியம். சரி, இப்போது இரத்த தானம் செய்ய ஒருவர் தகுதியற்றவராக இருப்பதற்கான சில காரணங்களை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். நாம் முதலில் பார்க்க இருப்பது கர்ப்பிணி பெண்கள் இரத்த தானம் செய்ய தகுதியற்றவர்கள். கர்ப்ப காலத்தில் பெண்கள் இரத்த சோகையால் பாதிக்கப்படும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்த நிலையில் கர்ப்பிணிகள் இரத்த தானம் செய்தால் அது இரும்பு சத்து குறைபாட்டின் அபாயத்தை மேலும் அதிகரிக்கலாம். அடுத்ததாக, நீங்கள் கடந்த 3 மாதங்களில் உடலில் எங்கேயாவது துளையிட்டிருந்தால், அதாவது மூக்கு குத்துவது, நாக்கில் வளையம் என்று செய்திருந்தால் அவர்களும் இரத்த தானம் செய்வதற்கு தகுதியற்றவராக இருக்கலாம். அடுத்ததாக, காய்ச்சல் அல்லது சளியால் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களும் இரத்த தானம் செய்ய தகுதியற்றவராக இருக்கலாம். இருந்தாலும் உடல்நிலை சரியான பிறகு இப்படிப்பட்டவர்கள் இரத்த தானம் செய்யலாம். அடுத்ததாக, உடலில் துளையிடுவது போலவே கடந்த 3 மாதங்களில் உடலில் புதிய டாட்டுக்களை குத்தியிருந்தால் அப்படிப்பட்டவர்களும் இரத்த தானம் செய்ய தகுதியற்றவர்கள். எனவே இந்த விஷயத்தில் கவனமாக இருங்கள். அடுத்ததாக, நீங்கள் மிகவும் எடை குறைவுடன் இருந்தால், அதாவது 50 கிலோவிற்கு குறைவான எடையில் இருந்தால் இரத்த தானம் செய்ய ஊக்குவிக்கப்படுவதில்லை. இந்த மாதிரியான நிலையில் உள்ளவர்கள் இரத்த தானம் வழங்கினால் அது அவரின் ஆரோக்கியத்திற்கு தான் தீங்கு விளைவிக்கும். அடுத்ததாக, 17 வயதிற்கு மேற்பட்டவர்கள் தான் இரத்த தானம் செய்ய தகுதியானவர்கள். இந்த வயதிற்கு பிறகு எந்த வயதுடையவர்களும் இரத்த தானம் செய்யலாம். ஆனால் நாள்பட்ட நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் இரத்த தானம் செய்யக்கூடாது. ஒருவேளை உயர் இரத்த அழுத்தம் அல்லது தாழ் இரத்த அழுத்தம் கொண்டிருந்தால் அப்படிப்பட்டவர்கள் இரத்த தானம் செய்ய தகுதியற்றவர்கள். குறிப்பாக தாழ் இரத்த அழுத்தம் கொண்டவர்கள் இரத்த தானம் செய்தால் அவர்களின் உடல்நிலை மோசமாகலாம். அடுத்ததாக, காச நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் இரத்த தானம் செய்ய தகுதியற்றவர்களாக இருக்கலாம். ஏனென்றால் காச நோயாளிகளின் உடலிலிருந்து பெறப்படும் இரத்தத்தில் உள்ள கிருமிகள் மற்றொருவரின் உடலுக்குள் எளிதில் செல்ல வாய்ப்பிருக்கிறது. அடுத்ததாக, காசநோய் போலவே எய்ட்ஸ் நோயாளிகளும் இரத்த தானம் செய்ய தகுதியற்றவர்கள். ஏனென்றால் இரத்த தானம் செய்பவரின் உடலில் உள்ள எய்ட்ஸ் கிருமிகள் இரத்தத்தை பெறுபவரின் உடலுக்குள் எளிதில் செல்லலாம். எனவே இரத்த தானம் செய்வதற்கு முன் நீங்கள் இரத்த தானம் செய்ய தகுதியுள்ளவரா என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டு பிறகு இரத்த தானம் செய்யுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்கள் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள். நன்றி.